தாமிரபரணி ஆற்றங்கரையில் வசிக்கும் மக்கள் பல தலைமுறைகளாக நீர்நிலைகளுடன் இணைந்த வாழ்வை வாழ்ந்துள்ளனர். அந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ள அழகிய கிராமங்களில் ஒன்றாக திகழும் முத்தாலங்குறிச்சி கவிஞர் கந்தசாமி புலவரின் பிறப்பிடமாகும். பதினெட்டு ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கந்தசாமி புலவர் பிறவியிலிருந்தே இரு கண்களிலும் பார்வையற்றவராக இருந்தபோதிலும் அவரது உள்ளார்ந்த பார்வை அவரை கவி உலகில் உயர்த்தியது. இவர் நூற்றாண்டுகளாக வாழ்ந்த புகழ்பெற்ற கவிஞர்களில் ஒருவராக திகழ்ந்தார். பார்வையற்ற நிலையிலும் தமிழ் இலக்கியத்தை தன் கவிதை மூலமாக வளமாக்கியவர். கந்தசாமி புலவர் Kattabomman இன் வீரச் செய்கைகளை கேட்டு ஆச்சரியத்துடன் இருந்தார். அவர் ஒரு வீரனை குறித்து பாடி புகழ்ந்து பரிசு பெற வேண்டும் என்ற ஆவல் கொண்டார். அதே நேரத்தில் அவர் திருச்செந்தூர் முருகனை ஆராதிக்கும் பக்தராக இருந்தார். முருகனுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட பாடல்கள் அவர் கவிதைகளில் முக்கியத்துவம் பெற்றன. தமிழர் மனதில் உறைந்த தெய்வமாக விளங்கும் முருகன் அவருக்கு தமிழ் மொழியின் காவலராகவும் தமிழ் கடவுளாகவும் கருதப்பட்டார். கந்தசாமி புலவரும் முருகனை மிகுந்த பக்தியுடன் பாடினார். அவரது பாடல்கள் இவ்வளவு இனிமையாக இருந்ததால் முருகனே நேரில் வந்து அவற்றை கேட்பதாக மக்கள் நம்பிக்கை கொண்டனர். கண்ணில்லாத இந்த கந்தசாமி புலவர் வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் கொண்டவர். ஒரு நாள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்குள் அவர் வந்தபோது வழக்கம் போல அவருடைய மனம் முழுவதுமாக பக்தியிலும் கவிகளிலும் மூழ்கியிருந்தது. முருகனை தரிசிக்க கோவில் உள்பிரகாரத்திற்குள் சென்று சந்நிதியில் அமர்ந்து தனது அற்புதமான கவிப்பாடல்களை முருக பக்தியில் மிதந்து பாடத் தொடங்கினார். முருகனை நோக்கி அவர் தன் கவிகளை திருப்பிய போது உணர்ச்சி வசப்பட்டு மனம் பரவசமடைந்து அவர் வாயிலிருந்த வெற்றிலை சாறை தன்னிடம் அடக்க முடியாமல் சில துளிகள் வாயிலிருந்து வெளிவந்து விட்டன. முருகனின் திருவஸ்திரத்தின் மீது தெரித்தது. அதைக் கண்டு அருகிலிருந்த சில பக்தர்கள் அதிர்ச்சியடைந்து கோபத்துடன் புலவரை நோக்கி பார்த்தனர். ஐயோ, இது எவ்வளவு அவமதிப்பு! முருகப்பெருமானின் திருவஸ்திரத்தில் எச்சில் விழுந்துவிட்டதே என்று சிலர் குரல் கொடுத்தனர். சிலர் கூடவே, இது பெரும் அபச்சாரம், இதை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம் என்று குழப்பமடைந்தனர். இதை அறிந்த சிவாச்சாரியார் திடுக்கிட்டார். இந்த கண்ணில்லாத புலவர் இப்படி செய்துவிட்டாரே, இதனால் என்ன ஆகுமோ என்ற எண்ணத்தில் அவரது மனம் கலங்கியது. பக்தனின் அந்த செயலால் ஏதாவது தீமை நேர்ந்துவிடுமோ என்ற பயம் அவரை கொந்தளிக்க வைத்தது. ஆனால் அன்றிரவு அவர் காணும் கனவு அவருடைய கவலையை முற்றிலும் தீர்த்துவிட்டது. அந்த இரவு சிவாச்சாரியாரின் கனவில் அருள் பாலிக்கும் குமரன் சண்முகப் பெருமான் தோன்றி, நீர் கவலைப்பட வேண்டாம். முத்தாலங்குறிச்சி கந்தசாமி புலவன் என் மீது அளவற்ற பக்தி கொண்டவன். அவன் செய்த செயல் பாவமாகாது. நான் அவருடைய பக்தியை புரிந்து கொண்டேன். எனவே அவனுக்கு என் அருளால் கண் அளிக்க முடிவு செய்துவிட்டேன் என்று கூறினார். அந்த மெய்ப்பொருள் கனவின் மூலம் சிவாச்சாரியாரின் மனதில் இருந்த அனைத்து குழப்பங்களும் மறைந்துவிட்டன. முத்தாலங்குறிச்சி கந்தசாமி புலவர் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை கண் தெரியாமல் கூட பக்தியில் நம்பிக்கையுடன் நடந்து வந்து முருகப்பெருமானை தரிசிக்க வருகிறார். இந்த முறை வந்தவருக்கு என் மீது நீங்கள் சாற்றியிருக்கும் மாலையிலிருந்து ஒரு பூவை எடுத்து அவர் கண்ணில் என் பெயர் சொல்லி ஒற்றுங்கள். முதலில் எந்த கண்ணில் ஒற்றுகிறீர்களோ அந்த கண்ணில் பார்வை திரும்பும். முருகா, ஆச்சரியமாக இருக்கிறதே. கந்தசாமி புலவருக்கு ஒரு கண்ணில்தான் பார்வை கிடைக்குமா? மற்றொன்றில்? இதைதான் அவரும் உங்களிடம் கேட்பார். அப்போது அவரிடம் மற்றொரு கண்ணிலும் பார்வை பெற வேண்டுமானால் என் பக்தன் பாஞ்சாலங்குறிச்சி Kattabomman இடம் போக சொல்லுங்கள். அவன் மற்ற கண்ணில் பார்வை தருவான். ஏனெனில் அவன் தன்னுடைய தியாகத்தாலும் வீரத்தாலும் நீதிக்காக போராடிய நெஞ்சத்தாலும் உண்மையிலேயே பார்வையை வழங்கும் புனிதமான ஆற்றல் கொண்டவன். அதிசயத்தோடு சிவாச்சாரியார் அடுத்த கடைசி வெள்ளிக்கிழமைக்கு காத்திருந்தார். அந்த நாளில் ஏதேனும் விசேஷம் நடக்கப் போகிறதோ என்ற எதிர்பார்ப்புடன் அவர் எதிர்நோக்கிக் கொண்டிருந்தார். மெதுவாக நடந்து கந்தசாமி புலவர் முருகன் மேல் பாடிக்கொண்டே வந்து சேர்ந்தார். வழக்கம் போல் திருச்செந்தூர் கடலில் புனித ஸ்நானம் செய்து ஆன்மீக தூய்மை அடைந்த பிறகு புலவர் பக்தியோடு சண்முகன் சந்நிதிக்கு சென்றனர். அப்போது சிவாச்சாரியார் சண்முக பெருமானின் உத்தரவின்படி அவன் மேல் சாற்றியிருந்த மலர் மாலையிலிருந்து ஒரு பூவை எடுத்து அதனை பக்தி உணர்வுடன் இருகைகளாலும் பிடித்து ஓம் சண்முகா என உளமாற வேண்டி புலவரின் கண்களில் ஒற்றினார். கண்களை விழித்து பார்வையின்றி திரிந்த புலவருக்கு அன்று ஏனோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கண்ணில் லேசாக முதலில் உருவம் தெரிந்து சற்று நேரத்தில் ஒரு கண்ணில் பார்வை துல்லியமாக கிட்டியது. மகிழ்ந்து போனார். உலகத்தை முதன் முதலாக வண்ணமயமாக கண்டு ஆனந்தித்தார். எனக்கு பார்வை தந்த முருகனே என்று திருச்செந்தூர் ஆறுமுகனை கண்டு மனதார வேண்டினார். அப்புறம்தான் இன்னொரு கண்ணிலும் பார்வை கிடைத்தால் எவ்வளவு ஆனந்தமயமான இருக்கும் என்ற எண்ணம் வந்தது. சிவாச்சாரியார் மூலம் சண்முகன் அருளால் பார்வை கிடைத்த விஷயம், மற்றொரு கண்ணின் பார்வை பற்றி முருகன் அறிவுரை எல்லாம் தெரிந்தது. புலவரே, உங்களுக்கு மற்ற கண்ணிலும் பார்வை கிடைக்க நீங்கள் பாஞ்சாலங்குறிச்சி செல்லுங்கள். இது முருகனின் ஆணை என்று சிவாச்சாரியார் அருள்மொழி வழங்கினார். அவரின் வார்த்தைகளில் மறைந்திருந்த தேடலையும் ஆன்மீக விசேஷத்தையும் உணர்ந்த கந்தசாமி கவிராயர் உடனடியாக புறப்பட்டார். பாஞ்சாலங்குறிச்சியின் மண்ணில் காலடி எடுத்து வைக்கும் தருணத்திலேயே அவர் மனதில் ஒருவித அசாதாரண உணர்வு தோன்றியது. இறுதியாக எதிர்பார்த்த தருணம் வந்து சேர்ந்தது. Kattabomman கம்பீரமான தோற்றம் கவிராயரின் உள்ளத்தை அதிரச் செய்தது. என்ன சொல்கிறீர்கள் கவிராயரே? நான் உங்களுக்கு கண் தருவேனா? என் முருகன் சொன்னானா? Kattabomman கூர்மையான கண்களால் கவிராயரை பார்த்து கேட்டான். அவன் ஒரு சில நொடிகள் மெளனமாக இருந்தான். தன் குலதெய்வமாக வழிபடும் ஜக்கம்மாளின் அருள் நினைவிற்கு வந்தது. பிறகு கோட்டையில் உள்ள ஜக்கம்மாள் கோயிலில் சிறப்பு பூஜை செய்யுமாறு ஆணையிட்டான். வாருங்கள் என்னோடு என்று கந்தசாமி கவிராயரை தனது வலது கையில் உறுதியாக பிடித்துக் கொண்டார். மறுகையில் அவர் பதற்றத்துடன் கூர்மையான வாளுடன் கோயிலின் பிரகாரத்தை நெருங்கினார். ஒரு கணம் கவிராயர் விழித்துப் பார்த்தார். அந்த கணத்தில் அவருடைய பார்வை Kattabomman இன் திமிரான முகத்தையும் வீரத் தோற்றத்தையும் அவரது உருமாறாத கம்பீரத்தையும் செறிந்து கண்டு மனதில் ஆழ்ந்தார். இந்த உருவிய வாளுடன் ஏன் கோயிலுக்குள் நுழைகிறார்? கந்தசாமியின் கண்களில் ஒருவித கடுஞ்சினம் தென்பட்டது. என்ன மன்னா, நீ உன் குலதெய்வம் என்று கூறுகிறாய். ஆனால் பராசக்தியின் ஆலயத்தில் அவருடைய திருவுள்ளத்துக்கு முன்பு வாளுடன் நிற்பது அவரை அவமதிப்பதாக அல்லவா இருக்கும்? உமது ஆணவமும் அதிகார மமதையும் இந்த செயலால் வெளிப்படுகிறது. இதனை என் சண்முகன் எப்படி தாங்கினான் என்று தன் உள்ளத்தில் எழும் கோபத்தையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்தி கவிராயர் திடுக்கிட்டு போய் கத்தினார். அரசனின் இந்த செயலால் கோயிலின் புனிதமும் அதன் மெய்ப்பொருளும் மங்கிவிடும் என்ற ஆதங்கம் கவிராயரை மிகுந்த உள் வருத்தத்திற்கு உள்ளாக்கியது. Kattabomman கோபம் கொள்ளவில்லை. எந்தவிதமான எதிர்வினையும் வெளிப்படுத்தாமல் தனது முழு மனதையும் ஜக்கம்மா தேவியின் துதிக்கே ஒப்படைத்தார். அன்னை ஜக்கம்மா அணிந்திருந்த புனித மலர்களின் மாலையை சிறிது நேரம் இறைஞ்சி பார்த்த பின்னர் அதிலிருந்து ஒரு மணமிக்க மலரை எடுத்து கவிராயரின் பார்வையற்ற கண்ணின் மீது மெதுவாக ஒற்றினார். அது நடந்ததுமே அங்கு அற்புதமான மாற்றம் ஒன்று நிகழ்ந்தது. அதுவரை பார்வையற்றிருந்த கந்தசாமி கவிராயர் மறுகண்ணால் தெளிவாக பார்ப்பதை உணர்ந்தார். ஆனால் கவிராயரின் கோபம் மட்டும் குறையவில்லை. அரசி அம்பாளை அவமதிக்கும் உம்மால் கிடைத்த இந்த பார்வை எனக்கு தேவையில்லை என்று உணர்ச்சி பொங்க கூறியவர் கோபத்தில் Kattabomman இன் வாளை பறித்துக் கொண்டு தன் கண்களுக்குள் தானே குத்திக் கொள்ள முயன்றார்.
இவ்விஷயம் பார்த்த Kattabomman அவரை மெல்ல அடக்கி பதிலளித்தார். கந்தசாமி புலவரே, Kattabomman ஒருபோதும் கர்வம் கொண்டவன் அல்ல. ஜக்கம்மா அவன் உயிரினும் மேலான துணைவி, திருச்செந்தூர் ஆறுமுகம் அவன் வழிகாட்டும் தெய்வம். இந்த இருவரும் சேர்ந்து அவனுக்கு இரு கண்களாக இருந்தார்கள். அவர்களின் அருளினால் தான் உமக்கும் பார்வை கிடைத்தது. அவர்களால் தான் உன் கண்கள் திறந்தன. கவிராயரே, நான் என் வாளை உருவி அதை முன்னரே வைத்திருந்ததற்கு காரணம் தெரியுமா? நான் உன்னை அனுப்பிய ஆறுமுகனை முழுமையாக நம்பியதால் அவன் கொடுத்த உத்தரவின்படி என்னால் உமக்கு பார்வை கிடைக்காமல் போனால் என் வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமும் இருக்காது. அந்த நேரத்தில் இந்த வாளால் என்னையே வெட்டி கொண்டு உயிர் துறக்க வேண்டும் என்று வைத்திருந்தேன். Kattabomman இன் இந்த நிதானமான, அதே நேரத்தில் தீவிரமான பேச்சு கவிராயரின் உள்ளத்தை குலுக்கியது. அவரை ஆழமாக உருகச் செய்தது. ஷண்முகா, உன் பக்தன் Kattabomman எவ்வளவு சிறந்தவன், ஆனால் நான் எவ்வளவு முட்டாளாக இருந்தேன் என்று கதறினார். இந்த உணர்ச்சிமிக்க சம்பவத்திற்குப் பிறகு புகழ்பெற்ற கவிராயரும் வீரத்திற்கு பெயர் போன Kattabomman உம் நெருங்கிய நண்பர்களாக ஆனார்கள். இருவருக்குமிடையே பெரும் அன்பும் மரியாதையும் வளர்ந்தது. Kattabomman அடிக்கடி முத்தாலங்குறிச்சி சென்று அந்த புலவரை சந்தித்து அவருடன் உரையாடி சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டான். முருகன் பக்தியால் அருள் தருபவன். முருகனின் அருளும் Kattabomman இன் வீரமும் கவிராயரின் வார்த்தைகளும் காலத்தால் அழியாதவை. பக்தியும் வீரமும் கற்பனையும் ஒருங்கிணைந்து வாழ்வியல் உயர்ந்த பத்துகளை அமைக்கின்றன. இன்னும் பல காலங்கள் கடந்தாலும் இவர்கள் உருவாக்கிய வரலாறு மறையாது. இறை அருளால் நெகிழ்ந்து வீரத்தால் எழுச்சி பெற்று கவியின் வார்த்தைகளால் உருகும் மரங்கள் தமிழரின் பாரம்பரியத்தை என்றும் ஜெயிக்கச் செய்யும்.